சந்தியா ராகம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரகுராம்
நமக்கு கண்டம் இருக்கிறதுனால அவங்க ரத்த சம்மந்தப்பட்ட வாரிசு தான் இந்த பூஜையை பண்ணணும்னு ஜோசியர் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மாயா சரி தனாவை எப்படியாவது வர வச்சு இந்த பூஜையில் கலந்துக்க வைக்கணும், பெரியப்பாவுக்காக தனா வந்து இந்த பூஜையை செஞ்சானா அதிகார பலன் உண்டுன்னு நினச்சிட்டு மாயா தனா கிட்ட இதை பற்றி சொல்கிறாங்க.
பரி
தனாவும் சரி நான் வரேன்னு வராங்க. மூணு பொண்ணுங்க அந்த பூஜையை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. இதில் கூடவே தனாவும் இருக்காங்க. இது எப்படியோ பார்வதியும் பத்மாவும் தனா வந்திருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு சந்தேகப்பட்டு அந்த மூணு பேர்த்தையும் பார்த்து ஆகணுங்கிறாங்க. மூணு பேர்த்தோட முகத்தையும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பத்மா பார்வதியோட சந்தேகம் தீருது. அப்பாடா எப்படியோ தனா வரல, ஆனால் எப்படி இந்த பூஜை செஞ்சால் பலன் உண்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அதுக்கு
முன்னாடியே ஜோசியரை கடத்திக்கிட்டு போய் புவனேஸ்வரி மிரட்டுறாங்க. உன் பொண்ணை கொன்னே போட்டுருவேன், நாங்கள் சொல்கிற ஜோசியரை கையோட கூட்டிகிட்டு போய் ரகுராமுக்கு ஷாக் கொடுத்து எப்படியாவது அவனை சாகடிக்கணுங்கிறாங்க.
அதை கேட்ட
ஜோசியர் என்னங்க இப்படி சொல்கிறீங்களே, என் பொண்ணையும் விட்டுருங்க, ரகுராம் ஐயா நல்லா இருக்கணும், அவர் எங்களுக்காக எத்தனையோ செஞ்சிருக்காரு, அவரை போய் கொல்ல சொல்கிறீங்களேங்கிறாங்க. உன் பொண்ணு வேணும்னா நீ அவனை கொன்று தான் ஆகணும்னு புவனேஸ்வரியும் பரமேசும் மிரட்டுறாங்க. இதை கேட்ட ஜோசியர் வேறு வழியே இல்லாமல் அந்த டூப்ளிகேட் ஜோசியரையும் கையோட கூட்டிகிட்டு போகிறாங்க. ரகுராம் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஜோசியர் கூட வந்திருக்கிறது புவனேஸ்வரி அனுப்பிச்சு வச்ச ஜோசியர்னு தெரியாமையே அவங்களையும் வீட்டுக்குள்ளே விட்டு பூஜை நடந்துட்டு இருக்குது.
பூஜை
தனாவை யாருக்கும் தெரியாமல் கதிர் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. தனாவும் அங்கே யாருக்கும் தெரியாமல் நீ போய் என்னோட ரூம்ல இரு, யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க மாயா. சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு தனா முந்தான சேலையை மூடிட்டு அப்படியே மாயா ரூமுக்கு ஓடுறாங்க. இது எப்படியோ பார்வதி பார்த்துடுறாங்க. நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, வாசலுக்கு வெளியில தனா தான் நின்னா, ஆனா வேறொரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்திட்டா இந்த மாயா. மாயா ஏதோ சூழ்ச்சி பண்றான்னு நல்லா தெரியுது. தனாவையும் இங்கே தான் கூட்டிட்டு வந்திருக்கா, தனா நிச்சயமா அந்த ரூம்ல தான் இருக்கா, போய் கையும் களவுமா பிடிச்சிடலான்னுட்டு பார்வதி வராங்க. வந்ததும் மாயாவோட ரூமுக்கு போறாங்க. இங்க என்ன சித்தி பண்றீங்கன்னு கேக்குறாங்க மாயா. ஏய் பேசாம போடி வந்துட்டோம், நீ தனாவை கூட்டிட்டு வந்திருக்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மாயாவோட ரூமுக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்வதி வர சத்தம் கேட்டதும் தனா போய் கட்டில் கடியில ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்க பார்வதி கண்டிப்பா உன் ரூம்ல தாண்டி நீ மறைச்சு வச்சிருக்க, தனா இங்க தான் இருக்கா, நான் அவளை பார்க்காம போக மாட்டேன்னு சொல்லிட்டு மாயாவையும் மீறி ரூமுக்குள்ள வந்து அங்கங்க சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கதான் ஒளிஞ்சிருப்பாளா இங்கதான் ஒளிஞ்சிருப்பாளான்னு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க.
கட்டில் கடி
கீழே குமிறாங்க. அப்ப தனா கையில வச்சிருந்த ஸ்ப்ரேவை பார்வதி முகத்துல அடிச்சு விட்டுறாங்க. பார்வதி அப்படியே ஸ்ப்ரே அடிச்சதும் மயங்கி விழுந்துடுறாங்க. அப்பாடா எப்படியோ பார்வதி சிரிச்சுக்கிட்ட தப்பிச்சாச்சு, இவங்க கண்ணுல பட்டிருந்தோம் நிச்சயமா எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு விட்டுருப்பாங்க.
அப்புறம்
பெரியப்பா இந்த பூஜைக்கு சம்மதிக்கவே மாட்டாரு, அசிங்கமா போயிருக்கும், நல்ல வேலை பார்வதி சித்தியை ஒரே மடக்கு மடக்கியாச்சு அப்படின்ட்டு மாயாவும் தனாவும் பூஜைக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. பூஜைக்காக அங்கே மூணு பேர் ஏற்கனவே ரெடியாக இருப்பாங்க. அதில் ஒருத்தரை மாயா சைகை பண்ணி இங்கே வர வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தனாவை அனுப்பி வைக்கிறாங்க. ஜானகி அம்மாவை பாத பூஜை பண்ண சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் மாற்றி ஒருத்தர் பாத பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஜோசியர் வந்து மாயாவை பார்க்குறாங்க. மாயா ஜோசியரை பார்க்குறாங்க. ஜோசியர் ஒரு விதமாக பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்ததும் சந்தேகமாக இருக்குது மாயாவுக்கு. ஜோசியர் ஏதோ சொல்ல நினைக்கிறாரு, ஆனால் சொல்ல முடியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு மாயா ஜோசியரையே பார்க்குறாங்க. சுவிட்ச் பாக்ஸில் இருக்கிற ஒயரை கண் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மாயாவுக்கு சந்தேகமாக இருக்குது. சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து ஒயர் இந்த பக்கம் எங்கே போகுது, ஃபேனும் இல்லை, அப்படி இருக்க ஒயர் மட்டும் தனியாக போகுது, அதுவும் ஆன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சந்தேகப்பட்ட மாயா போய் பார்க்குறாங்க.
ஓ
ஓ இது ஏதோ சூழ்ச்சியில் இருக்கா அப்படின்ட்டு ஒயரை தூக்கி அந்த புவனேஸ்வரி அனுப்பின ஜோசியருக்கு பக்கமாக வச்சிடுறாங்க.
அந்த
ஜோசியர் கை வச்சதும் டாப்புன்னு சாக்கடிக்குது.
ஷாக் அடிச்சதும் அங்கே சிவராமன், மணிவண்ணன் இவங்க எல்லாரும் பதறி போயிடுறாங்க. அப்போ வந்திருக்கிற ஜோசியர் சொல்றாங்க, இதை பாருங்க, நடந்துட்டு இருக்கும்போது நீங்க யாரும் எங்கேயும் போக வேண்டாம், அவங்கள வேணா இருக்கிறவங்க கூட்டிட்டு போய் எப்படியோ காப்பாத்திட்டோம், ரகுராம் ஐயாவுக்கு நல்லபடியாக இந்த பூஜையை முடிச்சிடலாம், குறிச்ச நேரத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணுனா தாமா நல்லதுங்கிறாங்க.
பூஜை
அதை கேட்ட ஜானகியும் ஆமாங்க, இந்த பரிகாரத்தை பாதியில நிற்கக்கூடாது, எப்படியாவது நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருங்கன்னு ஜானகியம்மா சொல்றாங்க.
ஜோசியர்
ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடுறாங்க மணிவண்ணனும் சிவராமனும். தனா பார்வதிக்கு முகத்துல ஸ்ப்ரே அடிச்சிடுறாங்க. பத்மா எங்க பார்வதி போனவளை காணுமேனு அவங்களும் பின்னாடி போறாங்க. அவங்களுக்கும் ஸ்ப்ரே அடிச்சதுக்கு அப்புறமா அவங்களும் கீழே விழுந்து கிடக்குறாங்க. அப்பதான் தனா தப்பிச்சு வந்துடுறாங்க. இங்க சீனுவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருது. ஜானகி வந்து பேசும்போது, இங்க பாருங்க தே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம்ல பாத்துக்கிறோங்கிறாங்க. சீனு எப்படியாவது இந்த பரிகாரத்தை தனா செஞ்சானா தான் அதுக்கு பலன், நீயாவது இப்போ வரைக்கும் எங்க பக்கம் இருக்கிறேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ஜானகியம்மா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க தே, மாயா எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொன்னா நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க சீனு.
பூஜை
ஆரம்பிச்சதும் ரகுராம் ஐயாவோட மனைவி ஜானகி அம்மா முதல்ல பாத பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஜானகி அம்மா போய் பாத பூஜை பண்றாங்க. அடுத்தது வாங்கம்மா நீங்க எல்லாரும் சுமங்கலி பொண்ணுங்க பாத பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மூணாவதா தனா வரப்போறாங்க. அப்போ மாயா ஜானகி அம்மா கிட்ட கஞ்சாடை பண்றாங்க. ஜானகி அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டு, ஐயோ என்னங்க இது, ஃபேன் ஓடாதனால உங்களுக்கு ரொம்ப வேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி முந்தானியால முகத்தை தொடச்சிட்டு இருக்கிறாங்க. ரகுராம் பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. விசிறி வீசுறாங்க. ரகுராம் ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருக்கிறதுனால அப்பதான் தனா வந்து பாத பூஜையை சிறப்பாக பண்ணிடுறாங்க.
மூணு
சுமங்கலி பொண்ணுங்களும் பண்ணிட்டாங்க, ஜானகி அம்மாவும் பாத பூஜை பண்ணிட்டாங்க. இப்போ பரிகாரம் திருப்தியா நடந்து முடிஞ்சிருச்சு. ஐயா அம்மா நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிற பொண்ணுங்களை உங்க பொண்ணா நினைச்சு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவங்களும் மூணு பேரும் உங்களை அப்பா அம்மாவா நினைச்சு அவங்க உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோங்கிறாங்க. ஜோசியர் சொன்ன மாதிரியே ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் ஜோடியா நின்று சுமங்கலி பொண்ணுங்கள்ல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்றாங்க.
வந்திருக்க
மூணாவது தனாவும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அவங்களையும் வாழ்த்துறாங்க.
ஜானகி
ஜானகி அம்மா பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா எப்படியோ தனாவையும் வச்சு இந்த பூஜையை நல்லபடியா நடத்தி முடிச்சாச்சு, பரிகார பூஜையும் சிறப்பாக நடத்தி முடிஞ்சது. ஜோசியரே உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க ஜானகி. ஜானகி பொண்ணுங்களுக்கு கொடுக்க வேண்டிய சீர் வருஷம் முறைப்படி நீ கொடுத்து அனுப்புன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். அதை கேட்ட ஜானகியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க சொன்ன மாதிரியே நான் அவங்களுக்கு சேர வேண்டியது கொடுத்துட்றேங்கிறாங்க.
நீங்க
பொண்ணா நினைச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசைகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
தனா
அதாவும் போய் அதை கை நீட்டி ரகுராம் கிட்ட வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தனா. ஆனா ரகுராம் தனாவுக்கு தான் கொடுத்தோன்னு தெரியாமையே அவங்களும் என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை கேட்ட தனா மாயா அங்கிருந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ரகுராம் சரி ஜானகி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்க ஜானகி ஓடி வந்ததும் மாயா கிட்ட அவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க, மாயா இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் மாயா, பெரியப்பாவுக்கு நல்லபடியா இந்த பரிகார பூஜையும் செஞ்சாச்சு, ஜோசியரே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கிறாங்க.
பெரிய
அம்மா இப்ப பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கேட்குறாங்க.
நான்
இதை கேட்ட மாயா ஜானகி ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயா என்ன சொல்றீங்கன்னு கேட்கவும், ஆமாங்க என் கூட வந்தது நான் கூட்டிட்டு வந்த ஜோசியர் கிடையாது, புவனேஸ்வரி அம்மா என் குழந்தைய கடத்தி வச்சுக்கிட்டு அவங்க அனுப்பிச்சு வச்ச இந்த ஜோசியர் இவங்க ரகுராம் ஐயாவை போட்டு தள்ளுறதுக்கு தான் கூட அனுப்பியிருந்தாங்க, நான் வேற பதில் எதுவும் பேச முடியாம தான் நான் கஞ்சாடை பண்ணினேங்கிறாங்க. இதை கேட்ட மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நல்ல வேளை நீங்க சொன்னதும் தெரிஞ்சது, இல்லைன்னா பெரியப்பாவுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கும், இந்த புவனேஸ்வரி வீட்டுக்குள்ளேயே கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டாளா, இவளை சும்மாவே விடக்கூடாதுங்கிறாங்க ஜானகி. பெரியமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, தனா வச்சு இந்த பரிகார பூஜையை நம்ம நடத்திட்டோம், ஆனா இந்த ஜோசியரோட பொண்ணை நான் காப்பாற்றணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணுங்கிறாங்க.
எப்படிங்க இப்போ மாயா
அப்ப யோசிச்சு பார்த்துட்டு புவனேஸ்வரி அனுப்பிச்சு வச்ச ஜோசியர் மூலமாவே நம்ம அந்த பொண்ணை காப்பாத்திடலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஜோசியர் அப்படின்னு சொல்லி அந்த டூப்ளிகேட் ஜோசியரை வரவழைக்கிறாங்க. எங்க பெரியப்பாவை கொல்றதுக்கு புவனேஸ்வரி அனுப்பிச்சு வச்சால் நீங்க தானே, புவனேஸ்வரி கிட்ட நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணும்னு அந்த டூப்ளிகேட் ஜோசியரை மாயா மிரட்டுறாங்க.
இப்போ
அந்த ஜோசியரும் சரிங்கம்மா என்னை எப்படியாவது காப்பாத்துனீங்கன்னா போதுங்கிறாங்க. டூப்ளிகேட் ஜோசியர் புவனேஸ்வரி கிட்ட பேசுறாங்க. அம்மா பரிகார பூஜை நடந்துட்டு இருக்கும்போதே நானும் ரகுராம் ஐயாவுக்கு சாக்கு கொடுத்துட்டேன். ஆனா ரகுராம் ஐயா அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சுட்டாங்க. ஆனா அதை விட பெரிய பிரமாதம் என்னன்னு கேட்டா அவங்க குடிச்ச பால்ல நான் ஒரு மருந்தை கலக்கிட்டேமா, அவர் அந்த மருந்தை குடிச்சதுக்கு அப்புறம் அவ தப்பிக்கவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த ஜோசியர் சொன்னதை நம்பிட்டு புவனேஸ்வரி சரி அந்த ஜோசியரை வந்து பொண்ணை கூட்டிட்டு போக சொல்லுங்கிறாங்க. உண்மையான ஜோசியரும் போய் அவங்க பொண்ணை எப்படியோ காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
இதெல்லாம்
எல்லாமே மாயா செஞ்ச தந்திரமா, அவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு புவனேஸ்வரியும் பரமேசும் கோவப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பத்மாவும் பார்வதியும் அப்பத்தான் மயக்கம் தெளிஞ்சு வெளியில வர்றாங்க. அனி எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க பார்வதி. ஏ பார்வதி உனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலையேங்கிறாங்க பத்மா. அனி நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் என்னமோ நடந்திருக்கு. நம்ம தனாவை இங்க பார்த்தோம்ல, தனாவை பார்த்துட்டு தான் நான் இங்க வந்தேன், என்ன பார்க்க நீங்க வந்திருக்கீங்க, ஆனா நம்மளுக்கே தெரியாம இங்க என்னமோ நடந்திருக்குது அண்ணி. இந்த தனாவும் மாயாவும் சேர்ந்து நம்மளை ஏதோ பண்ணிட்டாங்க. தனா வந்திருக்கிற விஷயத்த நம்ம எங்க மாமா கிட்ட சொல்லிடுவோம்னு நினைச்சுதான் இந்த மாயா நமக்கு முகத்துல என்னத்தையோ அடிச்சு விட்டுட்டா போல இருக்கு. என்ன நடந்ததுன்னு எனக்கு கொஞ்ச நேரம் ஒண்ணுமே தெரியல. இப்போ போய் சொன்னா யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. இப்போ என்ன நீ பண்றதுங்கிறாங்க. சரி முதல்ல பூஜை நடந்ததா இல்லையான்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தா எல்லா பூஜையும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது. ஜானகி அம்மா கேக்குறாங்க, ஏ பத்மா பார்வதி ரெண்டு பேரும் இவ்வளவு நேரமா எங்க போயிருந்தீங்க? பூஜை நடக்கும்போது கூட கிட்ட இல்லையேங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா ஜோசியர் போயிட்டாரான்னு கேக்குறாங்க பத்மா. ஓ அப்பவே பரிகார பூஜையெல்லாம் நல்லபடியா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்ட பத்மாவும் பார்வதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன நீ சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் இல்லாமலே இந்த பரிகார பூஜையை நடத்தி முடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஆமா நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? இங்க வந்திருந்த சுமங்கலி பொண்ணுங்க தான் மூணு பேரும் நல்லபடியா இந்த பரிகாரத்தை முடிச்சு கொடுத்துட்டு போனாங்கன்னு ரமணி பாட்டி சொல்றாங்க. இதை கேட்ட பத்மாவும் பார்வதியும் ஐயோ அம்மா இல்ல தனா இங்க வந்தான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரகுராம் திரு திருன்னு பாக்குறாங்க. என்னது தனா வந்தாளான்னு கேக்குறாங்க. அண்ணே ஆமாண்ணே, தனாவும் வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டு உங்களுக்கு பரிகாரம் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க பத்மா. இதை கேட்ட ரமணி பாட்டி, ஏ பத்மா நீ தூங்கி எந்திரிச்சு வந்து உளறியா, கொஞ்சம் பேசாம அமைதியா இரு. அந்த மூணு பொண்ணுங்களையும் நம்ம வாசல்லையே வச்சு பார்த்தோம்ல, அப்படி இருக்க தனா எப்படி வந்திருப்பா, நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க.
அம்மா
உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, தனா மாயா ரூம்ல தான் ஒளிஞ்சிருந்தா, நாங்க போய் பார்த்தோமே, அவ வந்து தான் இங்க ஏதோ பரிகாரம் பண்ணியிருக்கா. எங்க ரெண்டு பேத்துக்கும் அங்க மயக்க மருந்தை கொடுத்து ஸ்ப்ரே அடிச்சுட்டாங்க போல இருக்கு, ஒண்ணுமே தெரியல, இப்பதான் தெளிஞ்சு வந்தோங்கிறாங்க. பார்வதி பத்மா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, ஏன் இப்படி போய் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. அப்ப அங்க மாயா வராங்க. ஆமா அத்தைக்கும் சித்திக்கும் எப்ப பார்த்தாலும் என்ன குறை சொல்றதே வேலையா போச்சு, அதனாலதான் இப்படி தப்பு தப்பா மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுங்க மூணு பேரும் வந்த போதே இவங்க சந்தேகப்பட்டு முகத்திரைய திறந்து பார்க்கணும்னு சொன்னாங்க. மூணு பேர்த்தோட முகத்தையும் பார்த்தாங்க. அப்புறமா இப்ப சந்தேகத்தோடவே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவங்களை என்னதான் பண்றதுங்கிறாங்க மாயா. மாயா முதல்ல வாயை மூடு, உன்னோட மாய மந்திரமெல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் நீ பண்ற வேலை தான் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் பத்மா, பரிகார பூஜை நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. ரகுராமுக்கு வந்த ஆபத்து விலகிருச்சு. அதை நினைச்சு நீ சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்ப எதுக்கு மாயாவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. அம்மா எல்லாம் இவ பண்ண ஏற்பாடுமாங்கிறாங்க. ஏய் என்னடி சொல்ற? ரகுராமுக்கு வந்த ஆபத்துக்கு பரிகாரம் பண்றதுக்கே மாயா தான் அந்த பொண்ணுங்களை ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா. அவளை போய் குற்றம் சொல்ற? மாயா ஒரு வகையில் இந்த வீட்டுக்கு நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்கா. அதை புரிஞ்சுக்காம நீ எப்ப பார்த்தாலும் மாயாவை திட்டிக்கிட்டே இருக்கிறதா உனக்கு வேலையா போச்சு. போ பத்மா, பேசுறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைங்கிறாங்க பாட்டி.
நீ
அப்போ மணிவண்ணன், சிவராமன் இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வராங்க.
அந்த
ஜோசியருக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அவருக்கு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாரு, மயக்கம் தெரிஞ்சிருச்சு, பேசுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரமாவது ஆகும், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க மணிவண்ணனும் சிவராமனும்.
ஆனால்
இது கேட்ட மாயா அப்படிதான் வேணும், புவனேஸ்வரி பேச்சை கேட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்கே எங்க பெரியப்பாவை கொல்ல வந்துட்டாராங்கிறாங்க மாயா.
அவருக்கு.